கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வைக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆண்டில் நமக்கு புதிய காரியத்தை செய்வேன், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம் என்று நமக்கு வாக்கு கொடுத்து நம்மை நாள்தோறும் புதிய கிருபையால் நம்மை நடத்திக் கொண்டிருக்கிறார். இதில் பலரும் புது புது ஆசீர்வாதங்களை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். இப்பொழுதும் இந்த பிப்ரவரி மாதத்திற்கும் வாக்குத்தத்தம் பண்ணி அதை நிறைவேற்ற சித்தமாயிருக்கிறார். கடந்த மாதத்தில் என்னதான் ஆசீர்வாதங்கள் கிடைத்தாலும் ஒரு சில காரியத்தில் குறைவுகள் இருக்கிறது என்று நினைக்கலாம். இந்த மாதத்தில் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். இதோ உங்களுக்கான பிப்ரவரி மாதத்திற்கான வாக்குத்தத்தம் வசனம். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐசுவரியத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் வருகிற மாதத்திலும் வருகிற நாட்களிலும் கர்த்தர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்குவார். நம்முடைய தேவன் மிகுந்த செல்வந்தராக இருக்கிறார். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் மகிமைக்குள் நிறைவாக்குவார். எதிலே உங்களுக்கு குறை? வருமானத்தில் குறையா? ஆசிர்வாதத்தில் குறையா? சரீர சுகவீனத்தில் குறையா? ஐஸ்வர்யத்தில் குறையா? பொருளாதார ஆசிர்வாதத்தில் குறையா? தொழில் ஆசிர்வாதத்தில் குறையா? ஞானத்தில் குறையா? எதிலே உங்களுக்கு குறையாக இருந்தாலும் கர்த்தர் உங்கள் குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குவார். வேதத்தில் பார்க்கின்றோம், யோவான் இரண்டு இயேசு கானானூரில் உள்ள கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவருடைய தாயும் அவருடைய சீஷர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த கல்யாணத்தில் குடிப்பதற்கு திராட்சை ரசம் குறைவற்று போனது. அதை கேள்விப்பட்ட இயேசுவின் தாயார் இப்படியாக காரியம் என்று சொல்ல, அதற்கு இயேசு, ஸ்திரீயே, இன்னும் என்னுடைய வேலை வரவில்லை என்றார். தாயாரும் தங்களுடைய வேலைக்காரர்களிடம், இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். பின்பு அங்கு ஆறு ஜாடிகள் இருந்தது.
இயேசு வேலைக்காரர்களை நோக்கி, அந்த ஜாடிகளில் தண்ணீர் கொண்டு வந்து நிரப்புங்கள் என்றார். அதின்படி வேலைக்காரர்களும் ஜாடிகள் நிறையத்தக்க தண்ணீர்களை நிரப்பினார்கள். பின்பு இயேசு அவர்களிடம், இதை மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவனிடம் போன பின்பு அந்த தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறியது. எவ்வளவு பெரிய அதிசயம்! குறைவாய் இருந்த திராட்சை ரசத்தை இயேசு கல்யாணத்திற்கு வந்த ஒவ்வொருவருக்கும் தண்ணீரை கொண்டு திராட்சை ரசமாய் மாற்றினார். அங்கு நடந்த அதிசயத்தைப் போல இன்றைக்கு உங்களுக்கும் செய்வார். உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்குவார். அதே யோவான் ஆறு பார்க்கின்றோம். இயேசு மலையில் ஏறி தம்முடைய சீஷருடனே உட்கார்ந்திருக்கும் போது திரளான ஜனங்கள் இயேசுவின் அற்புதங்களை கேள்விப்பட்டு அவரிடம் வருகிறதைக் கண்ட இயேசு பிலிப்புவை நோக்கி, இவர்கள் உட்கொள்கிறதற்கு என்ன உண்டு என்று கேட்டார். தாம் செய்ய போகிறதை அறிந்தும் பிலிப்புவை சோதிக்கும்படி இப்படி கேட்டார். அதற்கு பிலிப்பு, நம்மிடம் கொஞ்சமாய் இருக்கிறது, இவர்களுக்கு போதாது என்றான். அங்கிருந்த சீஷர்களில் ஒருவன், அங்கு ஒரு சிறுவன் இருக்கிறான், அவனிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன, ஆனால் அவைகள் இவர்களுக்கு போதாது என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, ஜனங்களை அமரவையுங்கள் என்று சொல்லி அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீனையும் எடுத்து தேவனிடம் ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி செலுத்தி வேண்டிக் கொண்டார். தேவன் அதை ஆசிர்வதிக்க பண்ணி பெருக செய்தார். அங்கே இருந்த ஐந்தாயிரம் பேர்களையும் திருப்தியடைந்தார்கள். பாருங்கள், குறைவாக இருந்த உணவுகளை கர்த்தர் ஐந்தாயிரம் பேருக்கு கொடுத்து நிறைவு செய்தார். திருப்தியும் அடைந்தார்கள். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் ஏதாவது ஒரு குறையோடு அமர்ந்து கொண்டிருக்கலாம். உங்கள் குறைகளை எல்லாவற்றையும் நிறைவாக்குவார். பிலிப்புவை நோக்கி தான் செய்யப்போகிறதை தெரிந்தும் அவனை சோதிக்கும்படி கர்த்தர், எப்படி உணவளிக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்பொழுது உங்களுக்கு ஒரு குறையுண்டானால் அந்த குறை எப்படி தீரும் என்று கவலை கொள்வதைக் காட்டிலும் கர்த்தர் எப்படியும் பார்த்துக் கொள்வார் என்கிற விசுவாசம் வேண்டும். எப்படி பிலிப்புவிடம் செய்ய போகிறதை தெரிந்தும் கேட்டாரோ அதே போல உங்களுக்கும் ஒரு குறையை கொடுத்து நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என்று சோதித்துப் பார்க்கவும் கூடும். விசுவாசத்தோடு வாழுங்கள். எப்படியும் என்னுடைய குறைகளை தேவன் நீக்குவார். இந்த மாதத்தில் கர்த்தர் நிச்சயம் உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவை கொண்டு நிறைவாக்குவார். நீங்கள் தேவனுடைய மகிமையை பார்க்கப் போகிறீர்கள். எதிலே குறையோ அதிலே உங்களை திருப்தியாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் அன்பு தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி வந்தீரே, ஸ்தோத்திரம். ஒருபோதும் எந்தவொரு சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாமல் பிடித்து வந்தீரே, நன்றி. பாவம் செய்தபோதும் எங்கள் மேல் கிருபையாயிருந்தீரே, உமக்கு நன்றி. கடந்த மாதத்தில் எத்தனை சவால்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், பாரங்கள், சுமைகள், மனக்கவலைகள், இதில் எல்லாவற்றிலும் எங்களை காத்து நடத்தி பத்திரமாய் இந்த பிப்ரவரி மாதத்தில் கொண்டு வந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் எங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாக்கப் போகிறீர் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவீர் என்பதில் நம்பிக்கையோடு இருக்கிறோம். மலை போன்ற பிரச்சனைகளிலும் தேவைகளிலும் கர்த்தர் எங்களுடனே இருந்தீரே, ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் பல ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் குறித்த நேரத்தில் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவைகள், நன்மைகள் என ஏராளமான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல எங்களை கடந்த மாதத்தில் சுமந்தீரே, நன்றி. எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களையும் தந்தீர், எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களையும் தந்தீர், தேவைகளை சந்தித்தீர், உடன் இருந்தீர், எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். சரீர பலவீனத்தில் பெலனாய் இருந்தீர், வழிகளை உண்டு பண்ணுனீர், தடைகளை உடைத்தீர், உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் இந்த பிப்ரவரி மாதத்தில் காலெடுத்து வைக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர், நன்றி. இந்த மாதம் முழுவதும் எங்கள் தேவைகளை சந்திப்பீராக, பலப்படுத்துவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உமக்கு பயந்து உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு எங்களுடனே இருந்து எங்களை வழிநடத்தும். வேலையிலே ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், தொழில் காரியங்களில் ஆசீர்வாதம், பிள்ளைகளுக்குள்ளே ஆசீர்வாதம், பெற்றோர்களுக்குள்ளே ஆசீர்வாதம், நாங்கள் போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. பொருளாதார காரியங்களில் ஆசீர்வதியும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க, வேதம் வாசிக்க கர்த்தர் உதவி செய்யும் பெலன் தாரும். எந்தவொரு சாத்தானின் கிரியைகளும் எங்களை நெருங்காதபடிக்கு பார்த்து கொள்ளும். உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்துக் கொள்ளும். எங்களுக்கு எதிராய் மந்திரம் பில்லி சூனியம் செய்வர்களை இல்லாமல் போகும்படியாய் செய்வீராக. நீர் யுத்தம் பண்ணுவீராக. எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. கர்த்தர் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பார்த்து கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.